அம்மாவின் முடிவு. வெளியில் அடித்த வெயில் பார்வதி அறைக்குள்ளும் லேசாக எட்டி பார்த்தது. உள்ளே வந்த கௌரி ஓடிக்கொண்டிருந்த ஃபேனின் அளவை கூட்டினாள். பிறகு கொஞ்சம் கஷ்டப்பட்டு படுக்கையிலிருந்து பார்வதி நிமிர்த்தினாள். உட்கார வைத்து ஒரு கையில் தாங்கி பிடித்து கொண்டாள். கௌரி பார்வதி முதுகை உற்று பார்த்தாள். ஆங்காங்கே சிவப்பாய் தெரிந்தது. மெல்ல அந்த இடங்களில் பவுடரை தூவினாள். விரல்களால் மெதுவாய் தேய்த்த போது வந்த எரிச்சலில் பார்வதியின் முகத்தில் இருந்த ரேகைகள் நெளிந்தது. ஒன்றும் இல்லம்மா, எல்லாம் சரியாயிடும் என்று கௌரி ஆறுதலும் சொன்னாள். அப்படியே பார்வதியிடம் அந்த விஷயத்தையும் சொன்னாள். உங்களை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடலாம் என உங்கள் வீட்டில் முடிவு எடுத்துட்டாங்க. அதற்கான வேலைகள் தான் வேகமாக நடந்துகிட்டு இருக்குமா என்றாள். கேட்டதும் பார்வதிக்கு உடம்பை பற்றி கொண்டு எரிகிற மாதிரி இருந்தது. ஏற்கனவே அரைக்குறையாக சுற்றி கொண்டிருந்த அவளது உலகம் முற்றிலும் நின்று விட்டதாய் உணர்ந்தாள். பார்வதிக்கு பேச்சு வர 1-2 நொடிகள் தேவைப்பட்டன. என் பையன் என்ன சொன்னா கௌரி என்றாள் மெதுவாய். பொண்டாட்டி சொன்னதுக்கு மீறி உங்க பையன் பேச நான் கேட்டதில்லம்மா என்றாள். பார்வதிக்கு சற்றென அழுகை வந்தது. என் பையன் அப்படியெல்லாம் அம்மாவை அனுப்ப வேண்டான்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலையா? இல்லம்மா, அந்த மாதிரி ஹோம் எங்காவது இருக்கான்னு எங்கிட்ட கூட கேட்டாருமா. எனக்கும் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆகலையாம் மருமக சொன்னாங்க. அதுக்கும் ஐயா ஆமான்னு மண்டையை மட்டும் ஆட்டினாரு. இதெல்லாம் நான் சொன்னேன்னு அவங்க கிட்ட கேட்டுக்கிறாதீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க என்று தட்டிலிருந்து இட்லியை பிரித்து நீட்டினாள். பார்வதிக்கு சுத்தமாய் சாப்பிட பிடிக்கவில்லை. பிடிவாதமாய் மறுத்தாள். கௌரியை கிளம்ப சொன்னாள். அடித்த பவுடரின் நெறி இன்னும் அரையெங்கும் மிதந்தது. பார்வதிக்கு தனியாய் இருந்து அழவேண்டும் போல் இருந்தது. கௌரி கிளம்பியதும் கொஞ்சம் தண்ணீர் மட்டும் குடித்தாள். சகுந்தலாவை பார்க்க வேண்டும் என்று தோன்றியது. நடப்பதை உடனே சொல்ல வேண்டும். அவளிடம் பேசினால் தீர்வு கிடைக்கிறதோ இல்லையோ, நிச்சயம் கொஞ்சம் ஆறுதல் கிடைக்கும். சகுந்தலா அதே தெருவில்தான் குடியிருக்கிறாள். ஆஞ்சநேயர் கோவிலில் கிடைத்த வரம், 6-7 வருட நட்பு. சகுந்தலா படித்தவள், தலைமை ஆசிரியாய் இருந்து ஓய்வு பெற்றவள். எந்த பிரச்சனையை எந்த விதத்தில் அணுகலாம் என்பதை தன் அனுபவத்தில் தெரிந்து கொண்டவள். அவள் வீடு இன்னும் அவள் சொல்படிதான் இயங்குகிறது. யாரும் கொஞ்சமும் அசைத்து பார்க்க முடியாத மகாராணி அவள். சகுந்தலா தோழியாக இருப்பது பார்வதிக்கு எப்போதும் பெருமைதான். பார்வதி சகுந்தலாவுக்கு ஃபோன் செய்தாள். வார்த்தைக்கு முன் அழுகை வந்தது. என்னாச்சு என்றவளிடம் வீட்டுக்கு வா, எல்லாம் சொல்கிறேன் என்றாள். ஃபோனை வைத்தாள். கண்களை துடைத்தபடி வெளியே பார்த்தாள். அசைவற்று நின்றிருந்தது வேப்ப மரம். பார்வதிக்கு வெளியே எதுவும் இயங்குவதாக தோன்றவில்லை. சுத்தமாய் காற்றும் இல்லை. வழக்கமாய் வரும் அந்த வயதான காகத்தையும் காணவில்லை. சகுந்தலா மாதிரியே பகலில் வரும் இன்னொரு தோழி அது. பார்வதி நல்லபடியாய் நடமாடிய போது சோறு வைத்த உறவு இப்போது அதற்கு உணவளிக்க முடியவில்லை என்றாலும் நன்றியுடன் தொடர்ந்து வருகிறது. அது பாட்டுக்கு வரும், குரல் கொடுக்கும், அது பாட்டுக்கு போகும். சகுந்தலா 10 நிமிடத்தில் வந்துவிட்டாள். ஜன்னலில் சாவியை வாங்கி கொண்டாள்.
கதவை திறந்து உள்ளே வந்தாள். அவளை பார்த்ததும் பார்வதிக்கு மீண்டும் அழுகை வந்தது. சகுந்தலா ஆறுதலாய் பார்வதியின் அருகில் அமர்ந்தாள். மெல்ல அவளது தோளை தட்டி தந்தாள். என்ன நடந்துச்சு சொல்லு பார்வதி என்றாள். பார்வதி கண்களை துடைத்து கொண்டாள். மெதுவாய் நடந்ததை சொன்னாள். பாதி அழுகையும் பாதி வார்த்தைகளும் மாறி மாறி வந்தது. இங்கே பாரு, நீ அழுதது போதும். நீ சொல்றத பார்த்தா அவங்க முடிவு பண்ணி நாளாச்சுன்னு தோணுது. இனி சமாதானம் பேசி பிரயோஜனம் இல்லை. அதிரடியா ஒரு முடிவு இருக்கிறத தவிர வேற வழி இல்லை என்றாள் சகுந்தலா. என்ன செய்யலாங்கிற? என்னால் இனி என்ன செய்ய முடியும் சகுந்தலா? நினைச்சா என்ன வேணாலும் செய்யலாம். நீ நினைக்கிறத தைரியமாக செய்யணும், அவ்வளோதான். புரியலை. பெற்றோர் மற்றும் முதியோர் நல சட்டம் 2007 பற்றி உனக்கு தெரியுமா என்றாள் சகுந்தலா. நீ படித்தவ, எனக்கு என்ன தெரியும், நீயே சொல்லு என்றாள் பார்வதி. 2007 அந்த சட்டம் வந்தாலும் 2009 தான் அதுக்கான விதிகளை உருவாக்கினாங்க. சட்டத்தின் 125 கீழ் பெத்தவங்களை கவனிக்காத பிள்ளைங்க மேலே கேஸ் தரலாம், ஜீவனம்சம் கோரலாம். மாவட்ட சமூக நல ஆணையமே ஒரு சமூக ஆர்வலர் உனக்காக அனுப்பி பேச்சு நடத்தும். அதுக்கும் உன் பையன் சரிப்பட்டு வரலைன்னா அவர் மேலே கோர்ட்டில் மேல்முறையீடு செய்யலாம். அதுக்கும் சரிப்படலைன்னா சத்தியமாக ஜெயில்தான். இப்போதைக்கு நீ போலீஸில் ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் கொடு, அப்புறம் பாரு என்னெல்லாம் நடக்குதுன்னு. கேட்டதும் பார்வதி அதிர்ந்து போனாள். சட்டன்னு வியர்த்து கொண்டது. பதட்டமாகி சகுந்தலாவை பார்த்தா. அப்படியெல்லாம் சட்டம் இருக்கா என்ன? இருக்கு பார்வதி. தினம் தினம் கொஞ்சம் கொஞ்சமாக ஏன் சாகுற? போதும் பார்வதி, கோழையாவே செத்து போகாத. நீ எடுக்கிற முடிவு எல்லாருக்கும் ஒரு பாடமாக இருக்கட்டும். பார்வதி தயக்கத்தோடு பார்த்தாள். நான் வரும்போதெல்லாம் எதுக்கு உன் பையன் கவனிக்கிறதில்ல, மருமக கண்டுக்கிறதில்லன்னு புலம்புற? எல்லாத்தையும் சகிச்சுக்கிறதுனால தான் அவங்க இன்னைக்கு உன்னை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்க்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வேண்டாமா? இந்த முடிவு எடுக்க போகிற முத ஆள் நீ அல்ல. இந்த சட்டம் வந்த பிறகு எத்தனையோ பேர் தங்களை கவனிக்காத பிள்ளைகளுக்கு தண்டனை வாங்கி தந்திருக்காங்க. சமீபத்தில் கூட ஒரு நடிகர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் தன் மகன் மேலே புகார் கொடுத்ததை நீ பேப்பரில் படிக்கலையா? சரி, கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கப்புறம் எங்க நிலைமை? ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னை அப்படியே விட்டுற மாட்டாங்க. ஒரு நல்ல ஹோமில் சேர்க்கிறதும் தேவையான வசதிகளை செய்து தர வேண்டியதும் அரசாங்கத்தோட கடமை தான். இதை நான் சொல்லலை, அதையும் அந்த சட்டம் தான் சொல்லுது. பார்வதி இன்னும் புரியாமல் சகுந்தலாவை பார்த்தாள். இங்கே பார் பார்வதி, அவங்க கிட்ட இருந்து தெரியாம நீ எதையும் எடுத்துக்கல. உன்னோட உரிமையை நீ மீட்கிற, அவ்வளோதான்.
இதில் என்ன யோசனை? நீ உணர்ச்சிருக்கிற ஒரு மனுஷி, அடிச்சா வலிக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா? நல்லா யோசனை பண்ணு. இது போலீஸ் ஸ்டேஷன் நம்பர் என்றபடி நம்பரை ஒரு பேப்பரில் எழுதி பக்கத்தில் வைத்தாள். ஃபோனை கொஞ்சம் அவள் அருகில் நகர்த்தினாள். நல்லதா ஒரு முடிவெடு. பயமாக இருந்தால் சொல்லு, போயிட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சு நான் வரேன். உன் பக்கத்திலே இருக்கிறேன், தைரியமாக ஃபோன் பண்ணு. எங்கே சாட்சிக்கு கூப்பிட்டாலும் உனக்காக நான் வரேன், ஓகேவா என்றபடி சகுந்தலா கிளம்பி கொண்டாள். பார்வதிக்கு அப்போதே உடம்பெல்லாம் உதறுகிற மாதிரி இருந்தது. வியர்க்க ஆரம்பித்தது. வீட்டில் யாரும் இல்லை. எல்லாவற்றையும் தெளிவாய் சொல்லிவிட்டு போய்விட்டாள் சகுந்தலா. எல்லாம் சாத்தியந்தானா? ஒன்று புரியவில்லை பார்வதிக்கு. ஜன்னலுக்கு வெளியே வெயில் உக்கிரமாய் அடித்து கொண்டிருந்தது. உடம்பு இன்னும் வியர்த்தது. தாகமாய் இருந்தது. சற்று தள்ளி இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்தாள். 70 வயதில் முதிர்ச்சியும் தளர்ச்சியும் மனதின் பதற்றமும் ஒன்றாய் சேர்ந்தது. நடுங்க கைகளில் தண்ணீரை குடித்தாள். பாதி தண்ணீர் உடம்பில் ஓடியது. மெதுவால் தலையணையை சாய்ந்து கொண்டாள். யோசனைகள் பல்வேறு திசைகளில் ஓட ஆரம்பித்தன. கண்களிலிருந்து மகன் திவாகரனை எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்தோம் என்ற நினைவுகள் கண்களில் துளி துளியாய் வழிந்து கொண்டிருந்தது. திடீரென திவாகர அப்பா மாரடைப்பில் இறந்த காட்சி, திசைகளற்று நின்ற தருணம், சுற்றிலே இருந்த சொந்தங்கள் மெல்ல மெல்ல நழுவிக்கொண்ட காலம் அது. திவாகரனுக்கு படிப்பும் பெரியதா இல்லை. ஒரே பையன், நன்றாய் வளர்க்க வேண்டிய வைராக்கியம். அதற்காகவே கல்யாண வீடுகளில் காய்கறி நறுக்கி தர வேலைக்கு போன அந்த நாட்கள் அவனை ஒரு நல்ல பள்ளியில் படிக்க வைத்தது. ஒரு நல்ல வேலையும் வாங்கி தர பட்ட கஷ்டங்கள் வரை எல்லாமே பார்வையின் ஞாபகத்தில் வந்தது. யாரோ கதவை திறந்து கொண்டு வருகின்ற சத்தம் கேட்டது. நினைவு துண்டிக்கப்பட்டது. பேரனாக இருக்க வேண்டும். 10வது படிக்கிறான். தன் அறையிலிருந்து எட்டி பார்த்தாள். அவனேதான் புத்தகத்தை தூக்கி போட்டான். ஷூவை கழட்டி எறித்தான். கிரிக்கெட் பேட்டை தூக்கி கொண்டு விளையாட கிளம்பி விட்டான். அவனோடு பேசி எவ்வளோ நாளாயிற்று. என்னாச்சு பாட்டி, எப்படி இருக்கிறீங்க? நாலு வார்த்தைகள் தானே கேட்டதில்லை அவன். சின்னதாய் ஒரு ஏக்க பார்வதிக்குள் வந்து போனது. பாவம், அவன் சின்ன பையன், என்ன செய்வான்? வீட்டில் பெரியவர்களே அப்படி இருக்கும்போது இவனை எப்படி குற்றம் சொல்ல முடியும்? பார்வதிக்கு கண்களிலிருந்து வந்த கண்ணீர் இன்னும் அதிகமானது. ஜன்னலுக்கு வெளியே வேப்ப மர காகம் வந்து கத்த ஆரம்பித்தது. இவ்வளோ நேரம் எங்க போன என்று பார்வதிக்கு அந்த காகத்தின் மீது கோபம் பாய்ந்தது. அது மெதுவாய் கத்த ஆரம்பித்தது. அதன் குரல் உடைந்திருந்தது. அதற்கும் வயதாகதா என்ன? அதன் நடையில் லேசாய் தடுமாற்ற தெரிந்தது. பார்வதி அந்த காகத்தையே பார்த்தாள்.
உனக்கு யார் இருக்கிறார்கள்? உனக்கு முடியாமல் போனால் எங்கு போவாய்? யாரும் கவனிப்பதில்லை என்ற கவலை உனக்கும் வருமா? வந்திருக்கிறதா? யாரும் பேசுவதில்லை என்ற வருத்தம் உனக்கும் இருக்கிறதா? உன் பிரச்சனைகளை எப்படிதான் தீர்த்து கொள்கிறாய்? பதில் சொல். பார்வதி மனிதன் வழியாக அதனிடம் பேசி பார்த்தாள். பதிலுக்கு அது காக்கா என்றது. அது என்னவோ சொல்ல முயற்சிப்பதாய் தோன்றியது. பார்வதிக்கு ஒன்றும் புரியவில்லை. அது பார்வதியை மீண்டும் ஒரு முறை உற்று பார்த்துவிட்டு சட்டென பறந்து போனது. திவாகரனின் கல்யாணம் வரை எல்லாம் சரியாக தான் இருந்தது. வேலைக்கு போகும் மருமகள், குழந்தையும் பிறந்தது. மகனும் மருமகளும் சேர்ந்து வீடு வாங்கினார்கள். நினைத்தபடி எல்லாம் நடந்தது. பார்வதிக்கு சந்தோஷமாக தான் இருந்தது. ஆனால் மெல்ல மெல்ல எல்லாம் மாறத் தொடங்கியது. பார்வதியின் வார்த்தைகளுக்கு வேலை இல்லாமல் போக ஆரம்பித்தது. திவாகரனுக்கும் பார்வதிக்குமான இடைவெளி அதிகமாகிக் கொண்டே போனது. அவள் ஒரு அறைக்குள் தனித்து போனாள். திவாகரனிடமிருந்து பேச்சே இல்லை. தூரத்தில் தெரிகிற அவனை பார்த்து பார்த்து சந்தோஷப்படுவதோடு சரி. சாப்பாடு கடமைக்கு வந்தது. அது பிடிக்குமா பிடிக்காதா என்ற கேள்வியே இல்லை. எது வைத்தாலும் சாப்பிட்டு கொள்ள வேண்டும். சில சமயம் சாப்பிட பிடிக்காமல் மறுத்து விடுவாள். இரவில் பசி அடி வயிற்று கிள்ளும். பக்கத்தில் பிஸ்கட் பாக்கெட் கூட இருக்காது. கூப்பிட தயங்கி தண்ணீரை மட்டும் வயிறு நிறைய குடித்துவிட்டு படுத்துக்கொள்வாள். வீட்டில் உள்ளவர்களிடம் ஆளுக்கு ஒரு சாவி இருந்தது. பார்வதியிடமும் ஒன்றை கொடுத்திருந்தார்கள். அவர்கள் வீட்டுக்குள் எப்போது வருகிறார்கள், எப்போது போகிறார்கள் என்பதெல்லாம் பார்வதிக்கு தெரியாது. அவர்களாகவே வருவார்கள், அவர்களாகவே போவார்கள். அவர்களுக்குள் பேசிக்கொள்வார்கள், அவர்களுக்குள் சிரித்து கொள்வார்கள். பார்வதிக்கு எல்லாம் மங்கலாய் தெரியும். நான் யார், எங்கே இருக்கிறேன், எதற்கு இருக்கிறேன் என்ற கேள்விகள் பார்வதி அழுத்த தனிமையின் வெப்பம் அவளை தகிக்க ஆரம்பித்தது. ஏற்கனவே வாழ்க்கை முழுவதும் உழைத்த உடம்பு தளர்ந்திருந்தது. சமீபத்தில் பாத்ரூம்குள் போய் வழுக்கி விழுந்தது சேர்ந்து கொள்ள முற்றிலும் ஒரு அறைக்குள் முடங்கி போனாள். ஹாஸ்பிட்டல், பிசியோதெரபி என செலவு இழுத்து போனது. வீட்டில் பார்வதியின் மீதான வெறுப்பின் அளவு உயர்ந்தது. கவனிப்பின் சலுகை மேலும் குறைந்தன. வேலைக்கு கௌரியை அமர்த்தினார்கள். பெரும்பாலும் காலையில் வருவாள். பெட்டை சுத்தம் செய்வாள். வாரத்துக்கு 3 நாள் பார்வதி குளிக்க வைப்பாள். உடம்பிற்கு பவுடர் போடுவாள். சாப்பாடு தருவாள். படுக்க வைப்பாள். அவசர அவசரமாய் எல்லாம் முடித்துவிட்டு அடுத்த வீட்டுக்கு போய் விடுவாள். சம்பளத்துக்கு செய்கிற சேவை அவள் எல்லை அவ்வளோதான். ஆனால் அவ்வப்போது மட்டும் வந்து எட்டி பார்க்கும் மகன், எப்பொழுதாவது வந்து போகும் மருமகள், எட்டியே பார்க்காத பேரன் என்ற சூழ்நிலைதான் பார்வதியால் தாங்க முடியவில்லை. திவாகரா, வா, வந்து பேசு. உன்னிடம் வார்த்தைகள் தானே கேட்கிறேன். ஒரு நாள் பொறுக்க மாட்டாமல் பார்வதி மகனிடம் கேட்டே விட்டாள். எல்லாத்துக்கும் 1008 வேலை இருக்குமா, உங்ககிட்ட வந்து சும்மா பேசிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. நல்லா சாப்பிடு, தூங்கு, டிவி இருக்குல்ல பாரு, சங்கரா கோவிந்தானு கூப்பிடு, பொழுது போயிடும். வயசானா எல்லாரும் அப்படித்தானே இருக்கிறாங்க என்றபடி கோமாய் வெளியே போனான். பிறகு திவாகரன் பார்வையின் அறைக்குள் வருவதை குறைத்து கொண்டான். அதன் பிறகு தனிமை பார்வதியை மெல்ல மெல்ல கொல்ல ஆரம்பித்தது.
பார்வதிக்கு டிவி பார்ப்பது பிடித்ததில்லை. ஜன்னலே உலகமானது. பகலில் சூரியனும் இரவில் நட்சத்திரங்களும் பல கதைகள் சொல்லி சென்றன. துணைக்கு அந்த வேப்ப மர காகதான் வந்து வந்து போகும். ஏதேதோ பேசும். பிறகு அதன் வேலையை பார்க்க போய்விடும். அடுத்த ஆறுதல் சகுந்தலாதான். அழுது புலம்ப பார்வதிக்கு கிடைத்த அற்புத காதுகள். ஆறுதலாய் மறந்து தரும் அவளது வார்த்தைகள், அரவணைத்து செல்லும் அவளது கைகள். சகுந்தலா மட்டும் வரவில்லை என்றால் இந்நேரம் தன் போட்டோவிற்கு மாலை போட்டிருப்பார்கள் அல்லது தன் காலில் சங்கிலி போட்டிருப்பார்கள் என்று தோன்றியது. சமீபத்தில் வீட்டில் வேறு விதமான பேச்சுக்களும் வர தொடங்கியிருந்தன. வேலைக்காரிக்கு இவ்வளோ சம்பளம் தர முடியாது என்றாள் மருமகள். அது தவிர பேரனும் வளர்ந்திருந்தான். அவனுக்கும் தனியாய் ஒரு அறை தேவைப்படுகிறது. அவனது கோரிக்கையும் பரிசீலனையில் இருக்கிறது. பார்வதியின் நிலை வீட்டில் விவாதத்திற்கு வந்திருந்தது. அவர்களுக்குள் குழப்பமே இல்லை. அதுதான் ஒரு மனதாக தீர்மானித்திருந்தார்கள். பார்வதி ஒரு முதியோர் இல்லத்தை சேர்த்து விடலாம். அந்த வேலையை தான் திவாகரன் வேகமாய் செய்து கொண்டிருக்கிறான். ஆபீஸ் முடிந்ததும் அதை தான் தேடிக்கொண்டிருக்கிறான். இன்றோ நாளையோ எப்போது வேண்டாலும் அது நடந்துவிடக்கூடும். பார்வதிக்கு மேலும் பதட்டம் வந்தது. இவ்வளோதானா மனிதர்கள்? இதுதான் வாழ்க்கையின் யதார்த்தமா? அன்பென்றால் என்ன? நன்றி என்பதற்கு ஏதாவது அர்த்தம் இருக்கிறதா? எல்லாம் பதில் தெரியாத கேள்வியாகிவிட்டன. பார்வதிக்கு மீண்டும் அழுகை முட்டி கொண்டு வந்தது. சற்றென இனி அழக்கூடாதென தோன்றியது. கண்களை துடைத்து கொண்டாள். அழுத்தமாய் ஒரு முடிவுக்கு வர தொடங்கினாள். ஏதோ ஒரு நொடியில் நிமிராமல் ஒரு நியாயத்தை தொட முடியாது என்று அழுத்தமாய் நினைத்து கொண்டாள். கொஞ்ச நேரத்தில் சொன்னபடியே சகுந்தலா வீட்டுக்கு வந்தாள். என்ன பண்ணலாம், என்ன முடிவு எடுத்திருக்கிற என்றாள். நிச்சயமா எனக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் சகுந்தலா. சகுந்தலாவின் முகம் சந்தோஷமானது. அப்புறம் என்ன தயக்கம், நம்பரை போடு. பார்வதி மீண்டும் ஒரு முறை மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டாள். இருந்தாலும் போனை எடுத்தபோது கை நடுங்கவே செய்தது. போலீஸ் ஸ்டேஷனின் நம்பரை சுழற்றினாள். கடைசி எண்ணை போடவில்லை. காட்சிகள் கற்பனையில் விரிந்தன. கொஞ்ச நேரத்திலெல்லாம் வாசலில் போலீஸ் ஜீப் வந்து நிற்கிறது. இன்ஸ்பெக்டர் மற்றும் 2 பெண் போலீஸ்காரர்கள் இறங்கினார்கள். கூடவே ஷூட் போட்ட ஒரு சமூக ஆர்வலும் வந்தார். வீதியே வெளியே வந்து பரபரப்பாய் பார்த்தது. வீட்டுக்குள் தடதடவென போலீஸ்காரர்கள் நுழைந்தார்கள். திவாகரனை தேடி சூழ்ந்து கொண்டார்கள். நழுவும் வேஷ்டியை திவாகரன் இழுத்து பிடித்து கொண்டு அதிர்ந்து போகிறான். முகத்தை கழுவிவிட்டு பாத்ரூமிலிருந்து வந்த மருமகள் மொத்த போலீஸை பார்த்து மிரண்டு போகிறாள். வார்த்தைகள் வராமல் பதறுகிறாள். பேரன் பயத்தில் அம்மாவை கட்டி கொள்கிறான். போலீஸ் டிபார்ட்மெண்ட் நடந்ததை விசாரிக்கிறது. மேலும் விசாரிக்க திவாகரனை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வர சொல்கிறார்கள். அவன் அவசரமாய் சட்டையை மாற்றிக்கொள்கிறான். ஜீப்பில் ஏற்றுகிறார்கள். மருமகள் ஓடி வந்து பார்வதியின் காலை கட்டி கொள்கிறாள். புருஷனை காப்பாற்ற சொல்லி கதறுகிறாள். பார்வதி சலனமற்று பார்க்கிறாள். பிறகு விசாரணை தொடர்கிறது.
திவாகரன் எதற்கும் ஒத்து வராத காரணத்தால் அவன் மீது மாவட்ட ஆட்சியரே வழக்கு தொடுக்கிறார். நடந்த கேஸின் தீர்ப்பு பார்வதிக்கு சாதகமாகிறது. திவாகரன் புழல் ஜெயிலுக்கு அனுப்பப்படுகிறான். ஜெயிலில் அவனது உடை மாறுகிறது. மணி அடித்தால் மட்டுமே உணவு வருகிறது. கம்பிக்கு இடையே மருமகளும் பேரனும் கண் கலங்கிறார்கள். பார்வதி எல்லாவற்றையும் பார்க்கிறாள். அவளால் எதையும் தாங்க முடியவில்லை. திவாகரா என கண் கலங்குகிறாள். பார்வதி என சகுந்தலா கத்துவது காதில் விழுகிறது. சற்றென பார்வதி நிதானத்திற்கு வந்தாள். போன் அப்படியே கையில் இருக்கிறது. எதிர்ப்புறம் ஏதோ ஒரு குரல் கேட்டபடி இருக்கிறது. பார்வதி பேசு, போலீஸ் தான் பேசுறாங்க, என்னன்னு சொல்லு என்று சகுந்தலா மீண்டும் உரக்க சொல்கிறாள். பார்வதி பேசாமல் போனை வைத்தாள். அழுகை பொத்து கொண்டு வந்தது. என்னாச்சு பார்வதி, ஏன் பேசல? சாரி சகுந்தலா, என்னால முடியல என்றபடி பார்வதி மீண்டும் அழுதா. ச்சா, நீ இவ்வளோ கொலையா இருப்பன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. போதும் பார்வதி, நாம பேசுனதெல்லாம் போதும். இனி உன்னோட எந்த கஷ்டையும் என்கிட்ட சொல்லாத, நான் கிளம்பட்டா என்றபடி சகுந்தலா கோபமாய் இருந்தாள். பார்வதி சற்றென அவள் கையை பிடித்து கொண்டாள். மீண்டும் கண் கலங்கியது. பேச ஆரம்பித்தா. சகுந்தலா, தயவு செஞ்சு என்னை புரிஞ்சுக்கா. என் பையன் மேல எனக்கு கோபம்லாம் இருக்கு. ஆனா அவனை ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் என்னால் நிம்மதியாக வாழ முடியுமான்னு தெரியல. என்னை மன்னிச்சிடு சகுந்தலா. இவ்வளோ நாள் ஓட்டிட்டேன், இன்னும் கொஞ்ச நாள் தானே. இந்த உசுறு இங்கேயோ எங்கேயோ அது பாட்டு போகட்டும். இங்கே வர காக்கா மாதிரி எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ பழகிக்கிறேன். என் பையனுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும். என் பையன் நல்லா இருந்தா சரி என்றபடி பார்வதி முகத்தை பொத்தி கொண்டு அழ ஆரம்பித்தாள். சகுந்தலா எதுவும் பேசவில்லை. பார்வதி முதுகை தட்டி கொடுத்தாள். அந்த அறையை விட்டு வெளியே வந்தாள். ஜன்னலின் சாவியை தந்தாள். நடக்க ஆரம்பித்தாள். பார்வதியின் அழுகை வாசல் வரை கேட்டுக்கொண்டிருந்தது. சாயந்தரம் திவாகரன் வந்தான். பார்வதியின் அறைக்குள் வந்து பக்கத்தில் அமர்ந்தான். பார்வதி அழுத கண்ணீரின் உப்பு படிவை வேகமாய் துடைத்து கொண்டு திவாகரனை பார்த்தா. அம்மா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றான். என்னப்பா சொல்லு என்றான். நல்லா யோசிச்சுதான் இந்த முடிவை சொல்றேன். உன்னை வீட்டில் வச்சு பார்க்க எங்கள் ரெண்டு பேராலும் முடியலை. அதுதான் ஒரு நல்ல ஓல்டேஜ் ஹோமாக பார்த்துருக்கேன். மேடவாக்கத்தில் இருக்கு. இங்கே இருக்கிறத விட அங்கே நல்ல வசதி இருக்கு. நர்ஸெல்லாம் வச்சு நல்லா பார்த்துக்கிறாங்க. நாளைக்கே அங்கே கிளம்ப வேண்டி இருக்குமா? வேற வழி தெரியலமா. என்ன தப்பாக எடுத்துக்காதீங்க என்றான். இதில் என்னப்பா தப்பு இருக்கு? நீ என்ன சொல்றியோ அதை கேட்டுக்கிறேன். நான் ரெடியாக இருக்கிறேன். நீ எப்போ சொல்றியோ அப்போ கிளம்பிடுறேன்ப்பா என்றாள். இதை சொன்னபோது பார்வதியின் கண்களிலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரவில்லை. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.